உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதன் பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே ஒன் பை ஒன்னாக சில மேடு பள்ளங்கள் இனம் புரியாத மன உளைச்சல்கள் என்ன எஃபர்ட் போட்டாலும் ட்ராப் ஆகுது தன்னை சுற்றி இருக்கிறவங்களை யாரையும் திருப்திப்படுத்த முடியல என்ன நல்லது செஞ்சாலும் கடைசியில் உங்களை குற்றவாளியாக பார்க்கக்கூடிய நிலைமையில் தான் கண்ணுக்கு தெரியுது கூட பிறந்தவங்களும் சரி உங்களை சார்ந்தவங்களும் சரி ஆனால் நீங்கள் கடின உழைப்பாளிகள் உங்களுடைய முயற்சிகளை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களோட உங்களுடைய ஆற்றல் இருக்குது பட் இந்த அளவுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் அது என்னவோ கொஞ்சம் காலகட்டமாகவே என்ன மூவ் பண்ணாலும் உங்களுடைய திறமைக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அது ட்ராப் ஆகிட்டே இருக்குது பிரேக் ஆகிட்டே இருக்குது ஏன் இப்படி எதனால் இப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு சில கிரகத்தினுடைய பெயர்ச்சிகளும் அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம் அதுலேயும் உங்களுக்கு வந்து கடந்த காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகளும் இது எல்லாமே கண்டினியூவாகவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சூழல்கள் வந்ததினாலே உங்களால் அடுத்தடுத்த முயற்சிகள் எதுவுமே உங்களுக்கு பலனடிக்காத நிலைமைகளும் குடும்பத்தில் தேவையில்லாத நெருக்கடிகள் பண நெருக்கடிகளும் ஓப்பனாக சொல்லணுன்னா வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்கள் சில பிரச்சனைகளில் லாக்காகி இதை விட்டு வெளியில் வந்தா போதுமே என்ற நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க உங்களை விட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க எந்த தகுதியும் இல்லை ஆனால் அவங்க அசால்ட்டாக அடுத்த அடுத்து அடுத்துட்டு ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க பட் எல்லாத்திறமையும் டேலண்ட் இருந்தும் உங்களால அடுத்தடுத்த முயற்சிகள் நமக்கு கை கொடுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த வருத்தத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வுகள் உண்டாகக்கூடிய வழிகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிருக்குன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு இந்த கிரக வருடக்கோள்களாகப்பட்ட கிரக பயிற்சிகளும் மறுபுறத்தில் மாதக்கோள்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார் கிட்டத்தட்ட ஜூலை பதினேழாம் தேதி வரைக்குமே இங்கே தான் இருந்து பதினேழாம் தேதி பயிற்சியாகி மிதனத்திற்கு போகக்கூடிய அமைப்பு அந்த மிதனத்திற்கு போனதுக்கு அப்புறம் சூரியனும் குருவும் இணையக்கூடிய அமைப்பு அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அதாவது லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து புதன் பகவான் உடைய வேடு அப்போ அவர் இருக்கக்கூடிய இடமும் உங்களுக்கு ஒன்பது பாகிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு இருப்பார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக உங்களுடைய ராசினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்று கடகத்தில் இருந்தது பெரும் நெகட்டிவ் உங்களுக்கு இந்த நெகட்டிவ் எதில் இறங்கினாலும் மன உளைச்சல் தான் மிச்சமாகுது தன்னம்பிக்கை எழுக்கிற நிலைமை தான் உருவாக்குது அப்போ நம்மளால் முடியாதான்ற நிலைமை உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட திறமை இருக்குன்னு தெரிஞ்சும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ட்ரா பண்ணிக்கிட்டு உங்களை ட்ர பண்ணி டவுன் பண்ணிக்கிட்டும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வார்த்தைகள் அதாவது உன்னால் முடியும் நீ இறங்கினா சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவேன் சொல்கிறது வேற உன்னாலெல்லாம் முடியுமா நீ இன்னும் தான் இறங்கினாலும் இதில் வந்து நீ சக்ஸஸ் அடைய முடியாது இது வேண்டாம் வெற்று இப்படின்ற ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் தான் உங்களை வந்து அடையக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ விருச்சகராசி என்பர்களுக்கு இது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடம் பலம் பெறுது பத்தாம் இடத்துல செவ்வாய் ஒரு நல்ல சூரிய பகவான் வீட்டில் அருமையான இடத்துல வந்து நிற்க போகிறார் அப்போ பத்தாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதுமே இந்த செவ்வாய் பகவான் இருக்கார் பத்துன்றது உங்கள் தொழில் சார்ந்த இடம் அப்போ தொழில் ரீதியில் ஒரு டேர்னிங் கிடைக்க போகுது இத்தனை நாளாக அது அடுத்து கடத்து கொண்டு போக என்னென்ன போட்டு எஃபெக்ட் போட்டு எவ்வளோ பணம் கடன் வாங்கியோ போட்டு கடத்து நினைச்சு கடைசியில் கடனாளி ஆகி லோன் கட்ட முடியாத அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்தித்தது தான் மிச்சம் ஆனால் இப்போ இதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல இதை அடுத்த கொண்டு போகிறதுன்னு தெரியல என்ற அளவுக்கு குழப்பத்தில் இருந்த ரிஜிகராசி என்பர்களுக்கு இப்போ ஒரு அருமையான கமிட்மெண்ட் பத்தில் தொழில் சார்ந்த இடத்துல நீங்கள் சில நம்பிக்கையோட சில ப்ராஜெக்டை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் அடுத்துக்கடுத்து கொண்டு போயிருப்பீங்க ஆனால் நீங்கள் எடுத்த ப்ராஜெக்ட் முடிச்சதுமே அங்கே ஏதோ காரணமே இல்லாத சில பிரச்சனைகளால் அவங்க அந்த ப்ராஜெக்ட் இப்போ வேண்டாம் பொறுமையாக செஞ்சுக்கலான்ட்டு அப்படியே பிரேக் பண்ணனுடைய விளைவுகள் எல்லாமே இப்போ அப்படியே வேலை இல்லாத அளவுக்கு செய்த ப்ரா ப்ராடக்டை வெளியில் கொடுக்க முடியாத அளவுக்கு எதுக்குமே வழி இல்லாமல் நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் விருச்சகராசி என்பர்கள் பிஸ்னஸ் ரீதியில் சந்திச்சிருப்பீங்க அப்பேற்பட்ட நீங்கள் மீண்டும் சில கமிட்மெண்ட்டுகள் உங்களை வேகப்படுத்தி அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வழிகள் பிறக்கும் சில நட்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் சொந்த பந்த ரீதியில் ஏதோ ஒரு சில சுழற்சிகளினுடைய விளைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் பண ஈடுபாடுகள் அதாவது உங்களை பணம் வந்து அதனால் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது நூறு சதவீதம் விருச்சகராசி என்பர்களுக்கு வேலையில் கம்பல்சரி நிறைய டென்ஷன் டார்ச்சர் தேவையில்லாத வீண் பழிகள் இத்தனை வருஷமாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக வாழ்ந்த எனக்கு என் பேர் இருக்கிற அளவுக்கு எனக்கு இனம் புரியாத மன உளைச்சலை உண்டாயிடுச்சு மனசுக்கே பிடிக்காமல் இப்போ நான் வேலை செய்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டேன் இதை விட்டு வெளியில் வந்துடலாமா இல்லை விஆர்எஸ்ஸே கொடுத்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த மன இருந்து மீண்டும் வெளியில் வர்ற அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிடும் இத்தனை நாளாக இருந்த சிக்கல் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடும் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குண்டான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது யார் யாரெல்லாம் உங்களை டவுன் பண்ணணும்னு பார்த்தாங்களோ அவங்களே உங்கள் வளர்ச்சியை கண்டு உங்களை ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்து கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய நட்புகள் பலம் பெறக்கூடிய உங்கள் பேஸ் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய நிலைகள் உண்டாக போகுது கவலைகள் வேண்டியதில்லை உங்களை உங்களுடைய முயற்சியும் சரி உங்களுடைய வளர்ச்சியும் சரி அது அடுத்தடுத்த காலகட்டங்களில் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நிலைகள் உருவாகப் போகுது உங்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு ஜாயிண்ட் எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கும் அங்கெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும் இது வந்து ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து வேலையே செய்ய முடியாத அளவுக்கு மன உளைச்சல கொடுத்துருக்கும் அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகவோ ரிலீஃப் ஆகிறதுக்குண்டான வழி பிறக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைய குறிப்பாக நம்ம விருச்சகராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற தாய் தந்தையினுடைய அனுசரிப்பு கூட பிறந்தவங்க எல்லாருமே நமக்கு ஆப்போசிட்டான ஒரு நிலைகள் உண்டாகிற அளவுக்கு சில சலிப்பு சங்கடங்களை கடந்து வந்திருப்பீங்க அதெல்லாம் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் தனக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் பேச்சை மீறி அவங்க சில முடிவுகளும் முயற்சிகளும் செய்யக்கூடிய நிலை இதை இயல்பு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய காலமாக இது அமையப்போகுது போகுது பத்தாம் இடம் படம் பெறுறதுனால நீங்கள் எந்த வேலையில் இறங்கினாலும் அந்த வேலை வெற்றி அடைய போகுது இரண்டாம் பாவத்தை குரு பார்க்கறதுனாலே குடும்ப விருதி கிடைக்கும் ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் தடையாகுதே நினைச்சவங்களுக்கு கை கூடி வரப்போகுது அது விருச்சகராசி ஆண்கள் சரி பெண்களுக்கும் சரி இது ஒரு பக்க பலமான ஒரு நேரம் குடும்ப விருதுன்றது புத்திரபாகிய தடை இருக்கிறவங்களுக்கு புத்திர பாகியம் கிடைக்கும் குடும்ப விருதி கிடைக்கும் அதுலேயும் குடும்பம்ன்றத விட அதையும் காட்டிலும் அது தனம் சம்மந்தப்பட்ட இடம் அப்போ தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம் பணப் பிரச்சனைகள் நீங்கி நெருக்கடிகள் நீங்கி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வர யாருக்கிட்ட பணம் வாங்கினீங்களோ கொடு கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நாம் இங்கே வாங்கி கொடுக்கணும் பட் வாங்குகிற இடத்துல வரலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வருவாய் உருவாகும் அது சரி பண்ணிவிட்டு வெளியில் வரப்போகிறீங்க குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் கைகூட வரப்போகுது நூறு சதவீதம் வெளிநாடு போகக்கூடிய வழிகள் பிறக்கும் கடந்த காலகட்டங்களில் தடையாக இருந்திருக்கும் அது இப்போ கை கொடுக்கும் மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி இங்கே இருக்கிறவங்களும் சரி திடீர்னுட்டு வேலை பறி போய் அந்த வேலை அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுத்தும் கமிட்மெண்ட் ஆகலையென்ற வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் கவலைகள் வேண்டாம் முயற்சி தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க நீங்கள் அட்டன் பண்ணுற என்ட்ரியும் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அது உங்களுக்கு பெரும் சக்ஸஸ் கொடுக்கும் கவலைகள் வேண்டியதில்லை முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றி அளிக்கக்கூடிய அளவுக்கு விருச்சகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் பலன் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் புது முயற்சிகள் கை கொடுக்கும் ரொம்ப நாள் எஸ்டிமேட்டுகளை நிறைவேற்றுவீங்க இறங்கி செயல்படுவீங்க பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தம்பதிகள் காரணமே இல்லாத சில பிரச்சனைகளால் அதை சரி செய்து மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கை கூடி வரப்போகுது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரப்போகிறீங்க மொத்தத்தில் கடக அதாவது உங்களுடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு அமைவுகளும் சாதக நிலையில் இருக்கிறதுனாலே முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவிங்க மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கூச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம் அந்த ஜனா ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்லா இருந்தால் மிகச்சிறந்த அமைவுகளை கொடுத்துரும் அதிலையும் சர்வாச வர்க்க பரல்கள் மூணுக்கு மேலே நாலுலேருந்து ஏழு வரைக்கும் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும் அதே மூணுக்கு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு கரண்ட் பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும் அது நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கும் முடிவுகளுக்கும் சற்று பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நிலையை உருவாக்க வாய்ப்புகள் இருக்குது அதனால் உங்கள் ஜனநாயக சாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க ஆக சிறந்தது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க அது மிகச்சிறந்த வளர்ச்சிப் பாதையை உருவாக்கிடும் மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்